Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Irregular period என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
நேயர்களே வணக்கம், இது Chanakyaa. இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் இணைந்திருக்கிறார். கேட்பதுக்கு நிறைய இருக்கிறது. இந்த வார டெல்லிக்ஸில் என்னென்ன சொல்லிருக்கிறாருன்னு வாருங்கள், கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம்.
நமஸ்காரம் சார். பார்லிமெண்ட்டே அதிருது ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்துல.
டெல்லி லீக்ஸுக்கு முன்னாடி ஒரே ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். டெல்லி லீக்ஸுக்கு முன்னாடி பிரைம் மினிஸ்டர் டெல்லி சென் வந்த பிறகு நேற்று இரவு இன்று காலை தமிழகத்தில் நடந்த கங்கை கொண்ட சோழபுரத்தினுடைய ஒரு மகிமையைத்தான் அமித்ஷாவிடமும் ராஜ்நாத் சிங்கிடமும் இன்று காலை கருத்துரையாடி தன்னுடைய சென்னை விஜயத்திற்கு முக்கியத்துவம் கிடைத்தது, சென்னையில் நல்ல வரவேற்பு கிடைத்தது என்று புலாங்கிதம் அடைந்தார் என்று கேள்விப்பட்டேன். பாராளுமன்றத்தில் அந்த நடந்தது மீட்டிங். அதுல ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே கல் அச்சா ஹோ கயா தா மீட்டிங், கங்கை கொண்ட புராணத்துல बहुत अच्छा था, இளையராஜா ने ஹரஹர மகாதேவ் கானா அச்சா காயா அப்படின்னு சொன்னார். இவர் தாளம் போட்டுதுன்னு அதையும் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் அமித்ஷா வந்து ரெண்டு மூணு ஜென்ரல் ஜேர்னலிஸ்ட் கிட்ட வெளில சொல்லியிருக்காரு. இன்னைக்கு ஆக மொத்தம் ஹரஹர மகாதேவ் என்ற இடத்திலிருந்து நாம் ஆரம்பிக்கலாம்.
எஸ் சார், நான் அதை தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய விவாதம் வந்து பார்லிமெண்ட்ல இன்று தொடங்குகிறது. Continuous non stop sixteen hours வந்து டிபேட் நடக்கிறது. முதல்ல லோக்சபா, அப்புறம் ராஜ்யசபா. ரெண்டுத்துலேயும் பிரைம் மினிஸ்டர் Modi வந்து இன்டர்வீன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. Starting with Rajnath Singh, finishing with Amit Shah அப்படின்னு பிளான் பண்ணிருப்பதா நமக்கு தகவல் இருக்கிறது. ஒரு பக்கம் ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய இது இருக்க, ஆபரேஷன் சிந்தூர்ல ஒரு பார்ட்டா ஆபரேஷன் மகாதேவ்னு காஷ்மீர்ல இன்னைக்கு நடந்திருக்கிறது. அதுல வந்து பெஹல்காம் அட்டாக்குக்கு தொடர்புடைய அந்த முக்கியமான மூன்று பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதா இனிஷியல் ரியாக்ஷன்ஸ் நம்ம இப்போ பேசுறது ஒரு மணி வாக்கில் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. ஆபரேஷன் மகாதேவ், ஆபரேஷன் சிந்தூர், டெல்லி என்ன நடக்குது சார்?
டெல்லி லீக்ஸ் என்று கேட்டால் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் பல இராணுவ பத்திரிகையாளர்கள் என்று ஒரு குறிப்பிட்ட ஒரு எட்டு பத்து பேர் டெல்லியில் இருக்காங்க. They specialise only on army, navy, air force.
ம்
பெரிய பெரிய அதுக்கெல்லாம் பூனால எம்பிஏ படிச்சுட்டு எம்ஐ பிஹெச்டி படிச்சுட்டு வந்திருக்காங்க. அவெல்லாம் they are editors of defence forces. பெரிய ரியலி சொல்ல போனா அவளுடைய சேவை முக்கியமானது. அவர்களிடம் பேசும்பொழுது எனக்கு கிடைத்த தகவல், அரை மணி நேரத்திற்கு முன்னதாக அங்கு மான்சரோவர் யாத்திரை நடக்கிறது. அதற்கு பல பூர்வ பிடிகள் எல்லாம் வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது கடந்த மூன்று மாதங்களாகவே ஆபரேஷன் மகாதேவ் என்பதை army, C R P F, Jammu Kashmir police மூவரும் சேர்ந்து ஜாயிண்ட் ஆபரேஷன் இது.
ம்
யார் வந்து இந்த தீவிரவாதிகளுக்கு உதவி செய்தார்களோ ஜம்மு காஷ்மீரில் அவங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க அந்த காட்டு உள்ள. அந்த ஜம்மு காஷ்மீர் வந்து அந்த அந்த எந்த பகல்காம் பக்கத்தே காடு, அந்த காட்டுல ஒடிஞ்சுன்னுட்டாங்க.
ம்
Those who those who helped the terrorist. அந்த பின்னணியில் பார்த்தால் இன்று காலை பதினோரு மணி அளவில் மிக துப்பாக்கிச்சூடு சண்டையில் மூவர் கொல்லப்பட்டார்கள். இன்னும் ஐடென்டிட்டி சரியாகல, கன்ஃபர்மேஷன் கிடைக்கணும். ஏன்னா அவகிட்ட டாக்குமெண்ட் எடுக்கணும், அவ பாகிஸ்தாங்க ப்ரூவ் பண்ணி ஆகணும்.
ம்
அதுக்கெல்லாம் வேலை நடந்துன்னு இருக்குதுன்னு சொல்றாங்க. இருந்தனும் இது நடுவே ப சிதம்பரம், முன்னாள் மத்திய அமைச்சர், உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சர் ஹர்விந்தர் பாஜ்வா என்ற பெண்மணியிடம் குவிண்ட் என்ற ஒரு பத்திரிகைக்கு, அது யூடியூப்புக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது நாவலும் நான் பேரும், அதாவது ஃபோர் பர்சன்ஸ் அட்டாக், அவெல்லாம் ஃபாரினரா, ஹோம் கிரவுண்ட் டெரரிஸ்டா இருக்கக்கூடாதா என்றெல்லாம் ஒரு விசித்திரமான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அவர் கேட்டது நியாயம் இருக்கத்தான் இருக்கு, யாரும் இல்லைங்கிற. ஏன் காரணமா அவர் வத வயது முதுமையின் காரணமாக ஏதோ பேசுகிறார் என்றெல்லாம் சொன்னாலும் இது பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய சர்ச்சையாகிவிட்டது. காரணம், ஆபரேஷன் சிந்தூர் இன்னைக்கு எடுத்துக்கிறாங்க டிபேட்டுக்கு. காத்தால பதினோரு மணிக்கு எடுத்துக்க வேண்டியது அர்ஜென்ட் ஆகி பன்னெண்டு ஆச்சு, பன்னெண்டு அர்ஜென்ட் ஆகி ஒன்னாச்சு, ஒண்ணுல இருந்து ரெண்டு போயிட்டாங்க. காரணம் என்னன்னா, ஆபரேஷன் சிந்தூரை பத்தி ராகுல் காந்தி பேசுவதற்கு இஷ்டமில்லை.
ம்
அவரும் பேச மாட்டார், கவர்மெண்ட் சொல்றது கேட்க போதில்லை, அதனால பிளாக் பண்ணு. அது அந்த எஸ்ஐஆர்னு விட்டு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பெட்டிஷன் வச்சுட்டு பீகாரை பத்தி போக்கஸ் பண்ணு. இதெல்லாம் பழைய கதை. எந்த காங்கிரஸ் ஸ்பெஷல் செஷனை கேட்டதோ அயோக்கியத்தனம் பண்ணது, ஃப்ராடு காங்கிரஸ். இப்போ வந்து அந்த சபையை முடக்கிறாங்க. அது காரணம் ராகுல் காந்தியில பித்தலாட்டம். என்னன்னு சொல்றேன் கேட்டீங்கன்னா, அந்த ராகுல் காந்தி இப்ப என்ன தெரியுமா சொல்றாரு கேட்டீங்கன்னா, அவங்க கிட்டக்கெல்லாம் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள்லாம் வேற மாதிரி இருக்குது, நாங்க இதை பத்தி எங்களுக்கு பேசுறதுக்கு இல்லை. ஏன்னா கவர்மெண்ட் வந்து காங்கிரஸ் மேல அட்டாக் பண்ண ஆரம்பிச்சுடுவாங்க, அதுல அவங்களுக்கு இஷ்டமே கிடையாது.
ம்
இந்த பின்னணியில் தான் ஆபரேஷன் சிந்தூர் என்பது வேண்டுமென்றே காலம் தாமதம் செய்யப்படுகிறது. நரேந்திர மோடி பிரதமர் அமைச்சர்கள் தமிழ்நாட்டில் தான் ஆபரேஷன் சிந்தூருக்கு பாராளுமன்றத்தில் பதில் சொல்வதற்கு முன்னதாக கங்கை கொண்ட சோழான்புரத்திலும் தூத்துக்குடியிலும் ஆபரேஷன் சிந்தூரை பற்றி பேசினார். அதையும் தவிர ஒரு மற்ற முக்கியமான செய்தி என்ன என்று கேட்டால், தமிழகத்தில் திருச்சி அந்த அருகே இருக்கக்கூடிய கங்கை கொண்ட சோழான்புரத்தில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நான் ஆபரேஷன் சிந்தூரை பற்றி குறிப்பிட்ட பொழுது, தமிழ் மொழியாக்கம் செய்யப்பட்டு கொண்டிருந்த பொழுது பொதுமக்களிடையே பலத்த ஆரவாரம் வந்ததே, அது ஒரு இண்டிகேஷன் கவர்மெண்ட் கெட் சப்போர்ட் அப்படின்னு ராஜ்நாத் சிங் கிட்டையும் அமித்ஷா கிட்டையும் சொல்லியிருக்காரு. அதை பார்லிமெண்ட்ல சொல்லவும் போறார் பிரைம் மினிஸ்டர் நாளைக்கு நாளைக்கு மறுநாள் எப்ப அவர் ரிப்ளை பண்ண போறாரோ. ஆக மொத்தம் ஆபரேஷன் சிந்தூரில் காங்கிரசுடைய பித்தலாட்டம், காங்கிரஸ் டபுள் ஸ்டாண்டர்ட், இரட்டை நிலைப்பாடு, இரட்டை ரெண்டு நாக்கு.
ம்
எந்த காங்கிரஸ் ஸ்பெஷல் செஷன் கேட்டதோ அவங்க இப்போ பிளாக் பண்றாங்க. அதையும் தவிர மிக முக்கியமான செய்தி, Delhi Leaks, காங்கிரஸ் தரப்பில் இருந்து ஆபரேஷன் சிந்தூர் அவுட்ரீச்சுக்கு நான்கு காங்கிரஸ்கார் சீனியர் லீடர்ஸ் போனாங்க. யார் யார் தெரியுமா இல்லை உங்களுக்கு? சசி தரூர்,
ஆப்ரே இவர் நம்ம சசி தரூர்,
மணிஷ் திவாரி, அதை தவிர ஒரு இன்னொரு ஐஏஎஸ் ஆபீசர் சந்தாஜ், அப்புறமா வந்து ஆனந்த் சர்மா.
சல்மான் குர்ஷித்,
இதுல மூணு பேர் எம்பி, மூணு பேர் M P, Anand Sharma ex M P.
சல்மான் குர்ஷித்தும் வந்தார்.
இந்த மூணு பேரையும் காங்கிரஸ் பேசக்கூடாதுன்னுட்டாங்க இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல. ராகுல் காந்தி தான் ஒருத்தர் பேசணும்னு. சசி தரூர் பேச மாட்டேன்னு சொன்னதுக்கு இன்னைக்கு காத்தால ஜேர்னலிஸ்ட் கிட்ட கேட்டபோது, திங்கட்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி ஜூலை மாதம் நிருபர்கள் சசி தரூரை கேட்டபொழுது சசி தரூர் சொல்லிவிட்டார், நான் மௌனம் சாதிப்பேன், மௌனம் பவரமா ஔஷதம் மலையாளத்தில் சொல்லிட்டு போயிட்டார். காரணம், கேக் ஆர்டர் பண்ணிருக்காங்க காங்கிரஸ். ஆக மொத்தம் காங்கிரஸ் செய்வது மாபெரும் தேச துரோக செயல். ஒரு தேசப்பற்றுடையவர் மூன்று பேர் அனுப்பிச்சிருக்காங்களே ஃபாரினுக்கு, அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் இல்லாத ராகுல் காந்தி என்ன உளர போறாரு? சைனா, அதானி, அம்பானின்ட்டு லோடோலோன்னு பேசுவாரு. அவர் பேசுறது சப்ஸ்டன்ஸ் இருக்காது. வேற ராகுல் காந்தி ஸ்டாப்டு சசி தரூர், மணிஷ் திவாரி, லோக்சபா எம்பி வாழலாம். இது என்ன தப்பான செயல் இது? ஸோ ஆக மொத்தம் ஆபரேஷன் சிந்தூர்ல காங்கிரஸுக்கு நிலைப்பாடு கிடையாது. காரணம், பாகிஸ்தானை சப்போர்ட் பண்றாங்க. That is the reason.
Okay, இதுல நம்ம பார்க்குறோம் சபை வந்து தொடர்ந்து முடக்கப்பட்டே வருகிறது. இதுல ஏன் சார் அவங்க வந்து அவங்க தான் ஸ்பெஷல் பார்லிமெண்ட்டும் கேட்குறாங்க, அவங்களே தான் முடக்கவும் செய்கிறாங்க? ஏன் இந்த கான்ட்ரடிக்ஷன் அவங்களுக்குள்ள? What change in last few days actually?
சில அதிகாரிகள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள் ராகுல் காந்தியை காதை கச்சா என்று சொல்வார்கள். காதில் இருக்கக்கூடியதுல உதாரணம் சொல்லிட்டு இருப்பாங்க போ-. அதுதான் அவர் நம்புறாரு, நடக்கிறது நம்பல. ஜெய்சங்கரை ஜெய் ஜெயின்னு சொன்னாங்க, தெரியுமில்லை உங்களுக்கு ட்விட்டர்ல? ஜெய்சங்கரை ஜெய்சங்கர் ஜே ஜேன்னா என்ன, ஜெய்சந்த் தேச துரோகின்னாங்க. இவங்க தேச துரோகிங்க, பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ற, அதான் சேஞ்ச், வேற ஒண்ணுமே இல்லை. சைனா, பாகிஸ்தான், டர்க்கியை சப்போர்ட் பண்றாரு காங்கிரஸ் அண்ட் ராகுல் காந்தி, வேற ஒண்ணுமே கிடையாது.
ஓகே, இது ஒரு டாபிக் அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நம்ம பார்க்குறோம், துணை ஜனாதிபதியை தொடர்பு படுத்தி வரைக்கும் போகிறது. நம்ம பார்க்குறோம் டெல்லி ஹைகோர்ட் ஜட்ஜ் அவர் பற்றின இம்பீச்மெண்ட் மோஷன், அது ஒரு பக்கம் முக்கியமான கவனத்தை இந்த செஷனில் பெறும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது அந்த இம்பீச்மெண்ட் மோஷன் இன்னும் வரல. அதில் தான் பெரிய கன்ஃபியூஷன் வந்து வைஸ் பிரசிடென்ட் தங்கர் வந்து ஆப்போசிஷனோட இவர் இதை எடுத்துக்கிட்டாரு கவர்மெண்ட்டுக்கு முன்னாடியே, கவர்மெண்ட் பேச்சு ஒரு விஷயத்தை ஒப்பீனியன் கூட கேட்கல, ட்ரெஷரி பெஞ்சஸுக்கு மீறி பிரைம் மினிஸ்டர் ஹெச்எம்ஐ மீறி ஹோம் மினிஸ்டரை மீறி பிரைம் மினிஸ்டருக்கே இது பண்ணுற அளவுக்கு அவர் சில நடவடிக்கைகளை செய்தார் அப்படின்ற விஷயம் வந்தது. நீங்கள் கூட பேசியிருந்ததை பார்த்தோம். What went wrong sir? எந்த விஷயத்தினால தங்கர் அவர்கள் ராஜினாமா செய்தார், செய்ய வைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம்?
சாணக்கியன் நேயர்களுக்கு மிக மிக முக்கியமான செய்தியை சொல்ல துடிக்கிறேன், ஆசைப்படுகிறேன். ஒன்று, என்னுடைய நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டு கால நாடாளுமன்றத்தினுடைய ரிப்போர்ட்டிங், அதனுடைய சாராம்சம், லோக்சபாக்கு அக்கௌண்டபிலிட்டி இருக்கு அருண், ராஜ்யசபாக்கு அக்கௌண்டபிலிட்டி கிடையாது. Because Lok Sabha is directly elected by the voters, by the people of India. அங்க அரசாங்கம் கிரண் ரிஜிஜு சொல்லியிருக்காரு, நாங்க இந்த ஜட்ஜ்மெண்ட் சாரி ஜட்ஜ் வர்மா வந்து இம்பீச்மெண்ட் தயார் பண்ணின்னு இருக்கோம், இன்னும் ஓரிரு நாள்ல முடிவெடுப்போம்னு சொல்லியிருக்காரு. அதே இருபத்தொன்னாம் தேதி திங்கட்கிழமை கார்த்தால ஜெயராம் ரமேஷ், கபில் சிப்பல், அபிஷேக் மனு சிங் எல்லாம் போய் துணை ஜனாதிபதியினுடைய தங்கருடைய இல்லத்தில் சென்று சந்தித்து காலை எட்டு ஒன்பது மணிக்கு இன்று தாங்கள் அந்த ஜஸ்டிஸ் வர்மா கமிஷன் வர்மாவனுடைய யஷ்வந்த் வர்மானுடைய இம்பீச்மெண்ட் மோஷனை அட்மிட் பண்ணிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. தங்கர் சமீப காலமாக அலுவலகத்தில் இருப்பவருடன் பேசுவது கிடையாது. தன்னுடைய பிஏ, பிஎஸ், லீகல் அட்வைசர் எல்லாம்.
ம்
ஜெகதீப் தங்கருக்கும் ஒரு சட்ட ஆலோசகர் இருக்கிறார். அவரிடம் இது பற்றி பேசாமல் அலுவலகம் முடிவதற்கு முன்னதாக தானாகவே சொல்லிவிட்டார், I am admitting motion. இது சர்க்காருக்கு ஷாக் ஆயிடுச்சு.
ம்
ஏற்கனவே இவர் என்ன பண்றாங்கிறதெல்லாம் சர்க்கார் நோட்டை வச்சிருந்தாங்க. இவர் காங்கிரஸோட ரொம்ப கிட்டக்க இருக்காரு, என்ன காங்கிரஸ்காரங்க தூபம் போட்டு விட்டுருக்காங்க, சாம்பிராணி காமிச்சு ஊதுவத்தி ஏற்றி வச்சு கற்பூரத்தை காமிச்சிட்டு உன்னை பிரைம் மினிஸ்டர் ஆக்குறேன், நீங்க வந்து அரசாங்கத்துக்கு எதிர்த்து சொல்லுங்கன்னுட்டு.
ம்
மறுநாள் காலையில் லண்டனும் மால்தீவ்ஸுக்கும் தமிழகத்திற்கும் பிரயாணம் செய்ய இருக்கிறார் நரேந்திர மோடி. இது ஒரு தர்ம சங்கடமான நிலையில் அரசாங்கத்திற்கு அனுமதி இல்லாமல், அரசாங்கத்துடன் கலந்து ஆலோசிக்காமல் ஜெகதீப் தங்கர் திடீரென்று ராஜ்யசபாவில் அவர் ஒரு மணிக்கு இதை சொன்னது அரசாங்கத்திற்கு, குறிப்பாக ஜே பி நட்டா தலைவர் ராஜ்யசபாவிற்கும் கிரண் ரிஜிஜு மினிஸ்டர் ஆஃப் பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸுக்கும் ஷாக் ஆயிடுச்சு.
அப்ப பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க, கிரைம் பிரைம் மினிஸ்டர் தன்னுடைய ரூம்ல ஒரு மீட்டிங் போட்டார். இது என்ன எப்படி ஹேண்டில் பண்ணி பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ்ல இருந்து எட்டு திசைகளிலிருந்தும் செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன கடந்த பல ஆண்டுகளாக, சாரி பல மாதங்களாக.
ம்.
ஜெகதீப் தங்கர் புது மனை புகு விழா செய்தார். அவருக்காக இருக்கக்கூடிய ஒரு புது இல்லம் கட்டித்தரப்பட்டது. அந்த இல்லத்தில் தான் அவர் தன்னுடைய அலுவல்களை செய்திருந்தாரே தவிர அவருடைய ஆபீஸுக்கு பார்லிமெண்ட் உள்ள வரதே கிடையாது. இது நடுவே ராஜ்நாத் சிங் அவர்கள் ஒரு வெள்ளை காகிதத்துல we have no confidence in you என்று இந்தியில் எழுதி அதன் கீழே ஒரு ஐம்பது சிக்னேச்சர்ஸ் வாங்கிட்டாரு பிஜேபி என்டிஏ அலையன்ஸ் கிட்டேருந்து. அதை ராஜ்யசபாவினுடைய செயலகத்திற்கு கிரண் ரிஜிஜு தெரிவித்தார். அது தங்கருக்கு தெரிவிக்கப்பட்டது. ஓ, அரசாங்கம் கூட என் மேல இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வர போறாங்களா, நான் நரேந்திர மோடி பத்தி ஒண்ணு சொல்றேன் பாரு, இந்த அரசாங்கம் எவ்வளவு நாள் தாங்குது பார்க்கலாம், சந்திரபாபு நாயுடு பேசுறேன், நிதிஷ்குமார்கிட்ட பேசுறேன்னுட்டு அவர் கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சு. இது அரசாங்கத்துக்கு தெரிஞ்சது. சரியாக சொல்லப்பட்டது தங்கருக்கு. இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நாங்கள் மொழிபெயர்ப்புமானால் ஐந்து மணி ஆறு மணி வாக்கில் தங்களுக்கு மிக இக்கட்டான நிலைமை வரும் என்று. காங்கிரஸ்லேருந்து ஒரு பக்கம் ஜெயராம் ரமேஷ் நிறைய தூபம் போட்டுட்டு இருக்காரு, கபில் சிபல் டபுள் கேம் பண்றாரு. இன்னைக்கு பாருங்க, சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸ் நடக்குது. அந்த கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் ரொம்ப சீரியஸா கேட்டிருக்காங்க, வர்மா மேல கண்டம் பண்ணி. அதுல கபில் சிபல் ஆப்பியாரு வர்மாக்காக பார்லிமெண்ட் சுப்ரீம் கோர்ட்ல. பாராளுமன்றத்தில் வர்மாக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டுறாங்க இங்க பார்லிமெண்ட் ராஜ்யசபால. லோக்சபாலையும் கொண்டுதான் இருந்தது, ஆனா ராஜ்யசபால கொண்டுறாங்க. இந்த கபட நாடகத்தை புரிந்து கொண்ட நரேந்திர மோடி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார். ராஜ்நாத் சிங், அமித்ஷா ரெண்டு பேரும் போய் ஜெகதீப் தங்கரை பாருங்கன்னுட்டு. ஜெகதீப் தங்கர் ரெண்டு பேரையும் பார்க்க மாட்டேன்னுட்டார். இது மாலை மூன்றரை மணி, இருபத்தி ஒண்ணு திங்கட்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை நாலு மணிக்கு அவர் முடிவு பண்றாரு.
ம்.
ஜெயராம் ரமேஷ் கிட்ட சொல்றார். ஜெயராம் ரமேஷா உட்கார வச்சாரு ஜெகதீப் தங்கரை துணை ஜனாதிபதியா. இதுதான் Delhi Leaks.
ம்.
அவருடைய மருமகன் கார்த்திகேய வாஜ்பாய் என்பவர் ஒரு வக்கீல், சுப்ரீம் கோர்ட்.
ம்.
அந்த வக்கீலும் சேர்ந்து கபில் சிபலும் சேர்ந்து ஏதோ நிறைய வியாபாரம் நடந்திருக்கு அருண். பெரிய வியாபாரம், பெரிய வியாபாரம். நீதி அரசர்கள் வீட்டில் கொள்ள ராம இருக்குன்னா எந்த ஜெகதீப் தங்கர் வந்து இந்த எரிஞ்சு போன நோட்டை பத்தி கவலைப்பட்டாரோ, ஆனால் மருமகன் மூலமாகவும் சில காங்கிரஸ் எம்பிக்கள் மூலமாகவும் ஏதோ நடந்திருக்கு.
தன்னுடைய நிலைப்பாட்டை ஜெகதீப் தங்கர் மாற்றி கொண்டு விட்டார். அரசாங்கம் நினைத்தது மறுநாள் காலை அயல்நாடு செல்லக்கூடிய பிரதம மந்திரிக்கு இந்தியாவில், அதுவும் எஃப்டிஏ ஃபாரின் இது அந்த ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்பொழுது நெகட்டிவ் இம்ப்ரெஷன் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ராத்திரி எட்டரை மணிக்கு திடுதிடுப்புன்னு வித்தவுட் ப்ரியர் அப்பாயின்மெண்ட். இப்போ பாருங்க, நான் வந்து உங்ககிட்ட வரேன்னா கூட அருண் அருண் ஆஃபீஸில் இருக்கியாப்பா, நாலு மணிக்கு இருக்கியா, மூணு மணிக்கு இருக்கியா அப்படின்னு கேட்டு தானே வருவோம் நம்ம.
ஆமா.
நீங்க சொல்லுவீங்க ஆஃபீஸில் என்ன வந்து சைதாப்பேட்டை பக்கம் போகிறேன், மாம்பழம் பக்கம் போகிறேன், சென்ட்ரல் பிளேஸில் ஏதாவது ஹோட்டலுக்கான பேசிடலாம் சார், அதெல்லாம் பேசுவோம். அதெல்லாம் கிடையவே கிடையாது. இவர் பாட்டு நேராக கேட் கிராஷ் பண்ணார். போய் போலீஸ் சொல்லிட்டாங்க, டெல்லி போலீஸ் ராஷ்டிரபதி பவனுக்கு போயிட்டு இருக்கோன்னுட்டு. ஜனாதி துணை ஜனாதிபதியினுடைய செயலாளர் ராஷ்டிரபதி பவனுக்கு சென்று ராஷ்டிரபதி செயலாளருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு, நாங்கள் we are coming. எதுக்கு தெரியாது. இருபது நிமிஷம் வெயிட் பண்ண வச்சாங்க திரௌபதி முர்மு ஜெகதீப் தங்கரை. எட்டரை மணிக்கு பார்த்தாங்க, எட்டு நாற்பத்தஞ்சு சம்திங் லைக் that. இந்த லெட்டரை பார்த்தோன்னே நீ பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசுங்க, எங்கிட்டயே கொண்டு வந்து தரீங்க, பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசிட்டு பண்ணுங்கன்னுட்டு. நான் பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசுறேன்னுட்டு பிரைம் மினிஸ்டர் ஃபோன் எடுத்திருக்காரு. இவர் பாட்டை வெளில வந்துட்டாரு, வந்து ட்விட்டர்ல போட்டார். என்ன அயோக்கியத்தனம்!
ம்
இவர் என்ன ஜனாதிபதி ட்ரம்ப்னு நினைச்சாரா? எல்லாத்தையும் ட்விட்டர்ல போட்டு பாகிஸ்தான் இந்தியா ஆபரேஷனை நான் நிறுத்திட்டேன், சீஸ்பயர் கொண்டு வந்துட்டேன் ட்விட்டர்ல போட்டு பண்ணி, கம்போடியான ட்விட்டர், அப்புறம் உக்ரைன்ல ரஷ்யாவுக்கு சமாதானத்தை கொண்டு வந்தேன்னு ட்விட்டர், இப்போ பேங்காக்ல நடக்க சண்டை ட்விட்டர். எது ட்ரம்ப் மாதிரி ஜெகதீப் தங்கர் ட்விட்டர் மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாரு. அது அரசாங்கத்திற்கு கோபம் வந்து விட்டது. பிரதமருக்கு இந்த சமயத்துல சொல்லிட்டாங்க. இதுதாங்க பிரச்சனை நடந்தது. இந்த இதுல காங்கிரஸ் டபுள் கேம் விளையாடி இருக்கு. ஜெயராம் ரமேஷ் ரொம்ப தேசியத்திற்கு எதிராக செய்திருக்கிறார். காரணம், அவர்களுக்கு இருக்கக்கூடிய கோபம் ஜெகதீப் தங்கர் மீது கிடையாது, ஜஸ்டிஸ் வர்மா மீது கிடையாது, ஆபரேஷன் சிந்தூர் மீது கிடையாது. நான் ஒரே ஒரு டெல்லி லீக் சொல்றேன், இந்த நரேந்திர மோடியை பதவியிலிருந்து இறக்க வேண்டும் எப்படியான பை ஹூக் ஆர் குக். அதுல இருந்து பண்றதுதான் பண்றாங்க, வேற ஒண்ணுமே. அப்புறம் இந்த இதை தவிர இன்னொன்னு சொல்றேன், ஜெகதீப் தங்கர் செய்தது பச்சை துரோகம்.
ம்
முதுகுல குத்தினாருங்க நரேந்திர மோடி முதுகுல. தான் வந்து ராஜினாமா செய்வதற்கு முன்னதாக சந்திரபாபு நாயுடு போன்றவர்களிடம் பேசி வித்ட்ரா பண்ண சப்போர்ட் எல்லாம் சொல்லியிருக்காரு. அதை நான் வேறொரு காலேஜும் சொல்லி இருக்கிறேன், இது நான் ரிப்பீட் பண்ண விரும்பல. அது இது புஷ் டெல்லி லீக்ஸ்ல அதுதாங்க இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நம்ம இந்த மாதிரி அரசியல் ரிப்போர்ட்டிங் தெரிஞ்சு நான் பார்த்து தலைமை நரைச்சு போச்சு. அப்ப நான் இத்தனை வயசுல துடுப்பு வருது, துடிக்கிறது, ரத்தம் கொதிப்பு வருதுன்னு காரணம் என்னன்னா துரோக செயல். காங்கிரஸ் செய்து ரொம்ப அயோக்கியத்தனம். நரேந்திர மோடி அந்த இடத்த பார்க்கறதுக்கு விரும்பவே இல்லை அவங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் ஸ்டேஜில். அதுக்கு ஆபரேஷன் சிந்தூர்ல பாருங்க, எத்தனை டபுள் கேம் விளையாடுறாங்க பாருங்க. That is the background.
ஓகே, பெரிய விஷயம் நிறையா அன்ஃபோல்டாக இருக்குன்றத புரிஞ்சுக்க முடியுது சார். தமிழகத்தில் பிரதமர் வந்துட்டு போனதை நீங்கள் சொன்னீங்க. கங்கை கொண்ட சோழபுரம் வந்தார், தூத்துக்குடி போ வந்தார் பார்த்தோம். வளர்ச்சி திட்ட பணிகள் பலாயிரம் கோடிக்கு திட்டங்களை திறந்து வைத்தார். வரலாற்று கலாச்சாரம் ரீதியான விஷயங்களை, பண்பாடு ரீதியான விஷயங்களை ரொம்ப சீரும் செம்மையாக செய்து முடித்துட்டு போனார். இதில் அரசியலும் இருந்தது, அரசியல் சந்திப்புகளும் இருந்தது. அரசியல் சந்திப்புகளில் இபிஎஸ் அவர்களை சந்தித்தது, திரு அண்ணாமலை அவர்களை சந்தித்தது போன்ற படங்கள்லாம் வந்ததை நம்மளால் பார்க்க முடிந்தது. இதில் ஜி கே வாசன் அவர்கள் இருந்தார். அதே போல் நிறைய தலைவர்கள், கூட்டணி தலைவர்களும் இருந்தார்கள். ஆனால் ஓப்பன் லெட்டர் ஒன்று வந்து வந்திருந்தது. திரு ஓபிஎஸ் அவர்கள் எனக்கு நேரம் சந்திப்பதற்கு நேரம் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு ஓப்பனாக லெட்டரே எழுதியிருந்தார். பட் ஆனால் ஆனால் அவருக்கு வந்து நேரம் கிடைக்கவில்லை, கொடுக்கப்படவில்லை. ஏன் சார்?
மத்திய உளவுத்துறைக்கும் மத்திய உள்துறைக்கும் பிரதமர் செயலகத்திற்கும் சில ரகசிய செய்திகள் மற்றும் அரசியல் ரீதியாக அரசியல் செய்திகள் என்ன என்று கேட்டால், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தடம் புரண்டு பாஜகவிற்கு எதிராக தமிழ் வெற்றி கழகத்திற்கு தாவுவாரா அல்லது புது கட்சி ஆரம்பிப்பாரா? அவர் இங்கே ஒண்ணு பண்ணணும் அங்க ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தார். ஒண்ணு ஒண்டிங்க ஓ பன்னீர்செல்வத்துக்கு முதல்ல இருந்தே பிடிக்கல. அதனாலதான் நிர்மலா சீதாராமன் அம்மா கூட அவங்கள பார்க்காத இருந்தாங்க, சீஃப் மினிஸ்டர் அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பேக்ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டருக்கு முதல்ல இருந்தே ஒரு கசப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட நல்லது சொன்னேன், நீ போய் எடப்பாடி பழனிசாமி கவர்மெண்ட்ல சேர்ந்துருன்னுட்டு அதை அவர் வெளிப்படையாக்கிட்டாரு. அரசியல்வாதிகள் சிலதெல்லாம் சொல்றது அவர்களுக்கு ஜீர்ணிக்கிறது தான் சொல்லுவாங்க, பத்திரிகைகளுக்கு பிரசுரிக்கிறது பத்திரிகையாளர் சொல்லலாம், பட் அது பத்திரிகை கிசு கிசு எழுதலாம். இவரே போய் சொல்றது அதுல மாட்டின்றார். ஒண்ணு. ரெண்டாவது வந்து ஓ பன்னீர்செல்வம் அப்பொழுது இருந்த சில மைய புள்ளிகளுடன் சேர்ந்து கொண்டு, இன்க்ளூடிங் மைத்ரேயன், மைத்ரேயன் சொன்னது பெரிய அவர் ஒரு அயோக்கியத்தனம் செஞ்சிருக்கார். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரைம் மினிஸ்டர்கிட்ட சொல்லி ஓ பன்னீர்செல்வத்துக்கு அந்த என்ன ஒரு உங்க உண்ணாவிரதம் உட்கார்ந்தாரு, அது என்னது
தர்ம யுத்தம்.
அதான் தர்ம யுத்தம். அதனால எனக்கு இது வந்துச்சு, எங்கிட்ட நாற்பது எம்எல்ஏ இருக்காங்க, ஐம்பது எம்எல்ஏ இருக்காங்க, உடான் சுட்டார், எல்லாம் புஷ்ஷுன்னு போயிடுச்சு. அதை எங்க சீனியர் தலைவரே எங்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் ஓ பன்னீர்செல்வத்தின் மீது பிரதமருக்கு நம்பிக்கை கிடையாது, அமித்ஷாவிற்கு நம்பிக்கை கிடையாது, நட்டாவிற்கு நம்பிக்கை கிடையாது, பாஜகவிற்கு நம்பிக்கை கிடையாது. அதனால்தான் அந்த உறவு. அதை தவிர ஜெகதீப் தங்கர் நினைச்சாரா ஓ பன்னீர்செல்வம்? இல்ல டொனால்ட் ட்ரம்ப் நினைச்சாரா?
எதுக்காக ட்விட்டர்ல போடணும்? நீங்க லெட்டர் எழுதியிருக்கேன்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். ட்விட்டர்ல எங்க அந்த லெட்டர் போடுறது பப்ளிக்கா? இது ஒன்று. இதுதாங்க அதனால் கிடைக்கல. அவர் பாஜகவில் மீண்டும் இணைத்து கொள்ள முடிவது மாட்டார். குடும்பத்திலும் பிரச்சனைகள் இருக்கிறது. அவருக்கு நெருங்கி இருக்க போகணும். அவங்க சொல்றாங்க விஜய் தான் உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் உங்களுக்குன்னு சொல்லிட்டு. அதுதாங்க பேக்ரவுண்ட்.
ஓகே, பட் ஆனால் அவர் ரொம்ப லாயலாக இருக்க இருந்திருக்காருன்றது தானே ஹிஸ்ட்ரி சார்.
இப்ப லாயலா இருந்துட்டு லாயலா இருந்துட்டு உங்க
நமக்கு ட்ராக் ரெக்கார்ட் இபிஎஸ் விட்டுட்டு போன இடத்துல கூட ஓபிஎஸ் இருந்திருக்காரு, கூடவே இருந்திருக்காரு.
இருந்திருக்காரு இருந்திருக்காரு அதுக்கு loyalty because of the power இல்லையா? பவர் போனப்புறம் எங்க கூட இருந்தார் சொல்லுங்க பார்ப்போம். பவர்ல இருக்கிச்சே கிச்சு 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 பண்ணியிருந்தார்ல. ஓபிஎஸ் மரியாதைக்குரிய தலைவர், மூன்று முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். அம்மையார் ஜெயலலிதாவில் கண்டெடுக்கப்பட்டவர். ஆனா இந்த மாதிரி ஒரு நார்த் இந்தியன் பாலிட்டிஷியன் கிட்ட பாலிடிக்ஸ் பிளே பண்ணீங்கன்னா they understand it very well. உங்களுக்கு இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சிகள் எல்லாம், தங்களுக்கு பல பேர் மீது இருக்க காழ்ப்புணர்ச்சி எல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இதே தான் அமித்ஷாவும் அந்த சென்னையில ஒரு அந்த மியூசிக் அகாடமி பக்கத்துல ஒரு ஹோட்டல் இருக்கே சவேரா, அங்க ஹோட்டல் உட்காந்து பேசும்பொழுது அமித்ஷா சொல்லியிருக்காரு, ரெண்டு பேரும் சுப் பேட்டோ சோலோ வாஜோ அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அப்புறம் வெளில போனார்ல, டெல்லிக்கு வந்தபோது வெளில போனார்ல. ஆக மொத்தம் முதல்ல இருந்தே ஒரு கசகசப்பு இருந்திருக்கு. அதுதாங்க முழுக்க முழுக்க டெல்லி லீக்ஸ் அருண்.
ரொம்ப பரபரப்பான அரசியல் நகர்வுகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ரொம்ப நன்றி சார், நம்மோட இணைந்து ரொம்ப டீட்டெயிலாக பல விஷயங்கள் குறித்து பேசியதற்காக மிக்க நன்றி.